வந்த உடனே இந்த அம்மையாரும் இவரும் பாத பூஜை செய்வதற்காக வந்து நிற்கின்றார்கள். அந்த அம்மையார் வந்து அந்த அடியாரை பார்க்கின்றார். இவர் நம்ம வீட்டுல பணி செய்தவராச்சே அப்படின்னு சொல்லி சற்று அப்படியே தயங்கி நிற்கின்றார். நின்ற உடனே இந்த கலிக்கம்பர் பார்க்கின்றார், யாராக இருந்தாலும் அவருக்கு செய்ய வேண்டிய பணியை செய்ய வேண்டும் அப்படி எண்ணிய கலிக்கம்பர் தன்னுடைய மனைவியாருடைய கைகள் இரண்டையும் சற்று கூட எதிர்பார்க்காமல் வெட்டி விடுகின்றார். அதற்கு பிறகு அவர் செய்ய வேண்டிய பணியை மிகவும் சிறப்பாக செய்து வருகின்றார். அதற்கு பிறகுதான் எம்பெருமான் இவருக்கு காட்சி கொடுத்து இவருடைய பக்தியை மெச்சி அவருடைய மனைவியார்களுக்கு கையை கொடுத்து இவருக்கு அவருடைய திருவடி நிழலிலே இடம் கொடுத்திருக்கின்றார். இவருடைய குரு பூஜை என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா தை மாசம் ரேவதி நட்சத்திரத்தை அன்றுதான் இவருடைய குரு பூஜை கொண்டாடப்படுகிறது. இந்த நாயனாருடைய திருவடியை வணங்கி அவருடைய அருளை நாம் பெறுவோம். நன்றி.